கனடாவுக்கான இலகுபடுத்தப்பட்ட விசிட்டர் விசா தற்போது கடுமையாக்கப்பட்டுள்ளதாக புகலிடம் கோருவோருக்கான ஆவணங்களை செய்யும் சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக ஈழத்தமிழர்களுக்கான இலகுபடுத்தப்பட்ட விசிட்டர் விசா வழங்குவது முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் வழமையாகவே விசிட்டர் விசா மூலம் பிள்ளைகளையோ அல்லது குடும்பத்தினரையோ பார்வையிட சென்று திரும்புவோருக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. அரசாங்கம் வழங்கிய சலுகையினை முறைகேடாக பயன்படுத்தி பெருந்தொகை பணத்தை முகவர்கள் பெற்றுக்கொண்டமையினை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை விசிட்டர் விசா மூலம் வெளிநாட்டவர்களை உள்வாங்குவதற்காக நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை அரசாங்கம் எட்டியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விசிட்டர் விசா நடைமுறை கடுமையாக்கப்பட்ட போதும் தற்போதும் பல முகவர்கள் போலி பிரச்சாரங்களை முன்னெடுத்து தமிழர்களை ஏமாற்றும் நடவடிக்கையினை முன்னெடுப்பதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சாதாரணமாகவே விசிட்டர் விசாவுக்கு விண்ணப்பித்தால் கைவிரல் அடையாளம் வைக்குமாறு அழைப்பு விடுக்கப்படும். இதனை காரணம் காட்டி பலர் கோடிக்கணக்கான பணத்தை ஏமாற்றுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதேவேளை ஏற்கனவே விண்ணப்பித்தவர்களின் ஆவணங்களை கொண்டும் போலியான முறையில் விண்ணப்பித்து முகவர்கள் பணம் பெறுகிறார்கள். இது குறித்து தமிழர்கள் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது கனடாவுக்கு அனைத்து விசா நடைமுறைகளும் புதிய ஒழுங்குமுறைகளுக்கு கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஒருவேளை நீங்கள் விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டால் அது நிரந்தரமான பதிவாக பதிவு செய்யப்படும். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் கனடாவுக்கான விசாவுக்கு விண்ணப்பிக்கும் போது அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் தற்போதைய நெருக்கடி நிலைமையினை புரிந்து கொண்டு விசிட்டர் விசாவில் கனடா செல்வதை தவிர்க்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் கனடாவில் குடியேறும் நோக்கில் விசிட்டர் விசாவை பயன்படுத்துவது தற்போது நெருக்கடிகளை ஏற்படுத்தும் என்றும் துறைசார் வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர்.